Hi friends, இன்றைக்கி ஐயப்ப சுவாமியை பற்றி கொஞ்சம் நம்ம பார்ப்போம். ஐயப்ப சுவாமி வந்து சிவபெருமானுக்கும் விஷ்ணு பகவானுக்கும் பிறக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் பிறக்கணும் அப்படின்னா, ஏன்னா மகிஷி அப்படின்ற ஒரு அரக்கி அப்படி ஒரு தவம் வாங்கியிருப்பாங்க, அப்படி ஒரு வரம் வாங்கியிருப்பாங்க. எனக்கு வந்து ஆணாலையும் ஆணாலையும் பிறக்கும் குழந்தைக்கு மட்டுமே எனக்கு சாவு வரணும், அவங்களால மட்டும்தான் எனக்கு சாவு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தவம் வாங்கியிருப்பாங்க. ஸோ சிவபெருமான் வேறு வழி இல்லாமல் கொடுத்துருப்பார். ஏன்னா தவம் அந்த அளவுக்கு அவங்க அக்கினியில் உட்காந்து அவங்க தவம் பண்ணிருந்ததுனால வாங்கிட்டு இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. போய் இந்திரலோகம், தேவலோகம், முனிவர்கள் இவங்களை எல்லாத்தையும் ரொம்ப சித்திரவதைப்படுத்துகிறாங்க. உடனே இவங்க என்ன சித்திரவதை பண்ணால் என்ன பண்ணுவாங்க, நேராக சிவபெருமான்கிட்ட தான் போவாங்க. கைலாஷ் மலைக்கு போய், என்ன அப்பா எங்களை காப்பாற்றுங்க, எங்களை வந்து சித்திரவதை எங்களால் தாங்கிக்க முடியலை, எங்களை காப்பாற்றுங்க இறைவா, எங்களுக்கு அருள் காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போகும்போது உடனே சிவபெருமான் யோசிக்கிறாரு, சரி பாற்கடலை கடையலாம். பாற்கடலையும் கடையிறாங்க. தெய்வர்களும் அசுரர்களும் சரிசமமாக கடையும் பொழுது அதிலிருந்து ஒரு மோகினி ஒருத்தவங்க வந்து வர்றாங்க. அதிலேருந்து வர அமிர்தத்தை கொண்டுட்டு வந்து ரெண்டு பேர்த்துக்கும் சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு இது. ஆனால் இவங்க பிரித்து அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே பிரித்து கொடுத்து சாப்பிட்டாங்கன்னா தெய்வர்கள் எவ்வளோ காலத்துக்கு உயிரோடு இருக்காங்களோ அதே போல் அசுரர்களும் உயிரோடு இருப்பாங்க. ஸோ அதனால் ஏதாவது ஒரு வேலை பார்த்து அசுரர்களை கழட்டி விட்ருவாங்க அந்த தேவர்கள் இருந்தாலும் சரி, சாமியாக இருந்தாலும் சரி. அப்படி பண்ணும்போது மோகினி அவதாரம் எடுத்து வருவது யார் அப்படின்னு பார்த்தா விஷ்ணு பகவான் எடுத்து வராங்க. அப்படி எடுத்துகிட்டு வந்து எல்லா பேர்த்துக்கும் கொடுக்கும் பொழுது அவங்களோட அழகில் சிவபெருமான் மயங்கி அதனால உண்டாகிற ஒரு இதுதான் உண்டாகும் ஒரு குழந்தை தான் சுவாமி ஐயப்பன் அவர்கள். சுவாமி ஐயப்பன் அவர்கள் வந்து பிறந்த உடனே என்ன பண்ணுறாங்க, அதை அவங்க ரெண்டு பேரும் ஆளாலையும் வச்சுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் கொண்டு போய் பம்பை நதிக்கரையில் விட்டுறாங்க. அந்த சைடு பார்த்தா கேரள மன்னன், அவருக்கு வந்து குழந்தையே இல்லை. அப்போது அவரோட கனவுல அசரீரி போகுது, இந்த மாதிரி உனக்கு பம்பை நதிக்கரையில் ஒரு குழந்த கிடைக்கும், அதை எடுத்து வள, அது காலம் வந்தோன்னா அது உன்னை விட்டு அதோட பணியை நிறைவேற்ற போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அதே மாதிரி பம்பை நதிக்கரையில் குளிக்கிறாரு. குளிச்சுட்டு எந்திரிக்கும் போது அந்த பெட்டியில் வந்து சுவாமி வாராரு. உடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு அரண்மனையை நோக்கி வர்றாங்க. ரொம்ப செலிப்ரேட் கொண்டாடுறாங்க. ஏன்னா குழந்தை இல்லாத ஒரு மகாராஜாவுக்கு இளவரசன் பிறந்துட்டார், அதுவும் கழுத்தில் மணியோடு பிறந்ததுனால அவருக்கு மணிகண்டன் அப்படின்ற ஒரு பேர் வைக்கிறாங்க. நல்லபடியாக வளர்க்குறாங்க. இப்போ எல்லா ஸ்கூல் மாதிரி ஆசிரமத்தில் விட்டு எல்லா கலைகளையுமே கற்றுறாங்க. சீக்கிரமாகவே சுவாமி மணிகண்டன் அவர்கள் வந்து கற்றுக்குறாங்க எல்லாத்தையுமே.
அப்போது எல்லாம் முடிச்சுட்டு ஐயா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியர்கிட்ட சொல்லும் பொழுது, உங்களுக்கு குரு தட்சணை என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க ஐயப்பன் சுவாமி. இல்லையா, எங்களுக்கு குரு தட்சணை நீங்கள் எதுவும் கொடுக்க வேணாம், உங்களோட சிறப்பம்சம் என்னன்னு எனக்கு தெரியுது, என்னோடய பையன் ஊமையாக இருக்கார், அவரை எனக்கு கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க ஆசிரியர். உடனே அவரையும் கூப்பிட்டு குணப்படுத்திடுறாரு ஐயப்பன் சுவாமி. குணப்படுத்திட்டு வீட்டுக்கு வராங்க. பார்த்தா அரண்மனையை கோலாகலமாக கொண்டாடுது. இதற்கிடையில் அவர் ஸ்கூலுக்கு போகிறார் இல்லையா, அப்போயே என்ன பண்ணுறாங்க, ராணி கர்ப்பமாயிடுறாங்க. அவங்களுக்கும் ஒரு அழகான ஆள் குழந்தை பிறக்குது. உடனே ஐயப்பன் சுவாமி வந்த உடனே நல்லா தான் பார்த்துக்கிறாங்க. பட் இருந்தாலும் இந்த அமைச்சர்கள் எல்லாம் பாருங்கள், உங்கள் பையன் ரெண்டாவது ஆள், அவர் தான் மூத்தவர், மன்னர் வந்து அவர் மேலே ரொம்ப பாசமாக இருக்கார், அவருக்கு தான் முடி சூட போகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லி ஏற்றி விட்றாங்க. இதை கேட்டுட்டு மகாராணி என்ன பண்ணுறாங்க, யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், நம்ம குழந்தை வந்து அரசாளணும், அதை விட்டுட்டு எங்கேயோ இருந்து வந்த பையன் வந்து அரசாள்றான், அதை எப்படி நம்ம பார்க்குறதுன்னு யோசிச்சுட்டு, சரி எனக்கு ஒரு ஐடியா சொல்லுங்கள், நான் அது மாதிரி பண்ணுறேன் அமைச்சர்கள்ட்ட கேட்குறாங்க. உடனே அமைச்சர்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி கேளுங்க மகாராணின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு அதிசயமான தலைவலி, அதை வந்து புலிப்பாலால் மட்டும்தான் குணப்படுத்த முடியும் அப்படின்னு மகாராஜாட்ட போய் சொல்கிறாங்க. உடனே மகாராஜா அதிர்ந்து போயிட்டார் அதை கேட்டுட்டு. சரி ஓகே, தண்டோரா போடுங்க, மக்கள் எல்லாம் யார் கொண்டு வராங்களோ அவங்களுக்கு தகுந்த சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தண்டோரா போடுறாங்க. புலிப்பால் யார் எடுத்துகிட்டு வர முடியும்? உடனே யாருமே முன் வரல. பார்க்குறார் ஐயப்பன். சரி நம்ம காலம் நெருங்கிடுச்சுன்னு நினச்சிட்டு, அப்பா தந்தையே நானே கிளம்புறேன். இல்லை மகனே வேண்டாம், நீ சின்ன பையன்ப்பா வேணான்றாங்க. இல்லைப்பா அம்மாக்காண்டி இது கூட நான் செய்ய மாட்டேனா, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் சாமி கிளம்பிடுறாங்க. உடனே அவங்க அப்பா இருமுடி அப்படின்னு இன்னும் அதை தான் கொண்டு போகிறாங்க போல். தேங்காய், சாப்பிட வாழைப்பழம், 2 நாளைக்கு ட்ரெஸ் இதெல்லாம் ஒரு கருப்பு துணியில் கட்டி தரையில் வச்சு கொண்டு போப்பா, போகிற வழியில் சாப்பிட்டுக்கோ, ட்ரெஸ் மாற்றிக்கோ சொல்லி கொடுத்து விட்றாரு. உடனே ஐயப்பனும் வராரு. காட்டை நோக்கி தன்னோட பிறந்ததுக்கான லட்சியத்தை நோக்கி வருகிறார். வராரு, புலியெல்லாம் பார்க்குறாரு. அப்போது அந்த மகிஷா பார்க்குறாங்க அவங்கள. பொடியனாக இருக்கேன் அப்படின்னு புலிப்பால் எடுக்க இங்கே வந்திருக்கேன், அவனை சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சிட்டு போய் தாக்க போகும்போது இவர் எதிர்த்தாக்கு. இப்படி ரெண்டு பேரும் சண்டை போட போட மகிஷிக்கு தெரியுது, ஆஹா இவன் சாதாரண குழந்தை அல்ல, நம்மை வதம் பண்ண வந்திருக்கும் தெய்வப்பிறவி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகிஷி வந்து சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. அவங்கள ஜெயிச்சு முடித்த உடனே அவங்க உண்மையான ஆத்மா வெளியில் வந்து ஒரு அழகான மங்கையாக மாறி என்னை நீங்கள் திருமணம் செய்துக்கோன்னு சொல்லி கேட்குறாங்க.
கேட்டோடனே இவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நான் வந்து பிரம்மச்சாரி விரதம் எடுப்பதற்காகவே இப்பிறவி எடுத்திருக்கேன்.
வேணால் ஒன்று பண்ணலாம், என்றைக்கு என்னை பார்க்க கன்னிசாமி வராமல் இருக்காங்களோ அன்னைக்கு நீ வேணால் உன்னோட ஆசை நிறைவேறுமா என்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இடத்த விட்டுட்டு புலிப்பால் எடுத்துகிட்டு திரும்ப அரண்மனைக்கு வராரு. அரண்மனைக்கு வரும் அந்த விரதம் பண்ணின உடனேயே தேவர்கள் முனிவர் எல்லாருமே கீழே, இந்திரன் எல்லாரும் கீழே வந்து அவரை நல்லா எப்படி இந்த பூவெல்லாம் படத்தில் போடுறாங்கல்ல, பூவெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணி செலிப்ரேட் பண்ணி, ஆஹா நம்ம கடவுள் நம்மளுக்காக வந்துடு இறங்கி வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்திரன் மற்ற இவங்க எல்லாரும் புலியாக மாறி இந்திரன் மேலே இவர் ஐயப்பன் சுவாமி அமர்ந்து புலிப்பால் கொண்டுட்டு அரண்மனைக்கு போகிறாங்க. இந்த காட்சியை பார்த்த ராஜா ராணி எல்லாரும் அதிர்ந்து போகிறாங்க. ராணி தான் செய்த தவறை எண்ணி ரொம்ப வருத்தப்பட்டு அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ராஜா ரொம்ப அழுகிறாரு. தந்தையே அழுகாதீங்க, நான் வந்து பிறவி எடுத்ததே வேறொரு விஷயத்துக்காக, ஆனால் நான் வந்தேன், வந்த வேலை முடிஞ்சிருச்சு, நான் கிளம்புறேன். இல்லைப்பா நான் விட மாட்டேன், நீங்கள் எங்கள் கூடயே இருங்க அப்படின்னு அழுகிறாரு அவங்க அப்பா. இல்லைப்பா நான் வந்து இங்கேருந்து அம்பு எய்கிறேன், எங்கே போய் விழுகுதோ அங்கே எனக்கு ஒரு கோயில் கட்டுங்க, என்னை பார்க்கணுன்னா அங்கே வந்து பாருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே நின்ற இடத்துலேருந்து அம்பு எய்கிறாரு. அது அவர் வந்த இடமான பம்பை நதிக்கரையிலே போய் விழுகுது. ஸோ மறைஞ்சிடுறாங்க சாமி, ஐயப்பன் சுவாமி. மகாராஜா பந்தள மகாராஜா என்ன பண்ணுறாரு, கோயிலும் கட்ட ஆரம்பிக்கிறாரு. யார்? அகத்தியரோட அறிவுறுத்தலின்படி அவரோட சொல்லை கேட்டு அந்த கோயிலை எழுப்பி கட்டுறாங்க. இந்த சிலைகள் எல்லாம் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக வாராரு. யாருன்னா பரசுராமன். சிலையை பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக பரசுராமன் வரவழைக்கப்படுறாரு. அவரே சிலையை வடிவமைத்து பிரதிஷ்டை பண்ணுறாரு ஐயப்பன் சுவாமியை. ஸோ கன்னிச்சாமிகள் இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது. அதனால் அந்த அம்மா நீலி அவங்களோட ஆசைகள் நிறைவேறுதா என்னன்னு தான் நம்மளுக்கு தெரியலை. ஐயப்பன் சாமி இன்னும் அங்கே உட்காந்து எல்லா பேர்த்துக்கும் தரிசனம் தந்துட்டு தான் இருக்காங்க. கன்னிசாமி அளவோடு கடங்காமல் மொதல் இருந்ததுக்கு இப்போ ரொம்ப போய்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் ஐயப்பன் சாமியோட வரலாறு, தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன். Thank you.